எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai எண்கணிதம், ஸ்டோன் கைரேகை அப்படின்னு ஜோதிடத்துல பல துறைகளையும் கையாண்டுகிட்டு இருக்கக்கூடிய அம்பாசிடர் திருமதி எம் டி கனகாம்பாள் அம்மா அவர்கள் வந்து செல்வந்தர்களின் ஜாதகத்தின் அமைப்பு அப்படிங்கிற ஒரு அற்புத தலைப்புல மிக சிறப்பான ஒரு உரையாற்ற இருக்காங்க. அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஓம் சிவாய் நம. Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த நிகழ்வினை சிறப்பாக கண்டுகளித்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அது மட்டுமின்றி இந்த நிகழ்வை மிக சிறப்பான முறையில் நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த Rajanilai ராஜசேகர் சகோதரர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இதனை தலைமையேற்று சிறப்பான முறையில் எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் மலர்கள் பொற்பாதங்களை வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். இன்றைய தலைப்பு செல்வந்தர்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது தான் இன்னையோடைய தலைப்பு. எல்லாருக்கும் செல்வம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒண்ணு இல்லைங்களா? வாழ்க்கையில எல்லாருக்குமே செல்வம் வேணும் அப்படின்னு அன்னைக்கு அதனாலதான் வள்ளுவர் பெருந்தகை
தலைப்பு எடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, எல்லாமே பரிகாரம் பேசுறாங்க, ஆஹ் ஜோதிடமே வேணும்னு தான் அந்த தலைப்பு எடுத்திருக்கு இப்ப எல்லாத்துக்குமே. அதனால இப்ப எல்லாமே என்ன ஒண்ணா வராது, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறாங்க, உடனே பரிகாரத்துக்கு போயிடுறாங்க. நம்மளுக்கு இந்த rajanilai TV வந்து அத்தனை இதுலயுமே ஒரு வித்தியாசமான சேனலா இருக்கணும். வெறும் பாடம் சொல்லி கொடுக்கணும், கருத்துக்களை அப்படியே பதிவு செய்யணும். பரிகாரம்லாம் எப்ப வேணாலும் பேசிக்கலாம். ரொம்ப அழகா பேசுங்க.
பொருள் அல்லாவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். பொருள் அல்லாவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் அப்படின்னு வள்ளுவன் பெருந்தகை கூறியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மதிக்க தகாதவரையிலும் மதிக்க செய்ய அளவிற்கு உயர்த்து விடுவது அவர்களிடம் குவிந்துள்ள பணத்தின் தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா பணம் தான் ஒரு மனிதனை வந்து அவனுடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் அவனையே உயர்த்தி காட்டக்கூடிய அமைப்பாக இருக்குது. கோடான கோடி மக்கள் நம்ம இருக்கிறோம். ஆனா டாப் டென் இந்தியாவுடைய பணக்காரர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்ல வந்து வராங்க இல்லைங்களா? ஏ எல்லாருமே இருக்கலாமே இல்ல.
கனகாம்பரம் இருக்கலாம்.
உங்களுடைய ஆசி உண்மையாலுமே குருவுடைய ஆசிகளும் பார்வையும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா சாதாரண ஒரு எளிய ஏழை குடும்பத்தில் பிறந்து இருந்தாலும் அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராக கூடிய யோக அமைப்புகள் உள்ளது அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகேங்களா? இப்ப இந்த இதுல நாம வந்து இந்த ஜாதக அமைப்புல என்ன விதமான கட்ட அமைப்பு இருக்கணும், அதாவது சொல்லுவாங்க விதி, என் தலையில என்ன எழுதியிருந்தது தெரியல, இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒண்ணு, நம்மளுடைய பாட்டை முப்பாட்டை கொஞ்சம் சம்பாரிச்சு இருந்தா நான் கொஞ்சம் நல்லா இருந்திருப்பேன். ஆனா அவர்களும் சம்பாதிக்கல, நான் எனக்கும் ஜாதக அமைப்பும் சரியா இல்லை, என் வாழ்க்கையும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு, இதுக்கு என்னதான் வழி இல்லை, எப்படி இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய கேள்விகள் இன்னைக்கு பா ஜோதிடப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் கூட என்னைக்காவது என்னுடைய வாழ்நாள் வந்து முன்னேற்றம் அடையுமா அப்படிங்கறது எல்லாருடைய கேள்வியா இருக்கும். ஏன்னா அந்த காலத்திலேயே நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. பொருள் தான் இன்றைய காலகட்டத்துல இந்த கலியுகத்துல நமக்கு பொருள் சேர்க்கக்கூடிய அமைப்புகளையும் அதை சேர்த்த பொருளை வந்து நிலையான பொருளாவும் நமக்கு இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப ஜாதக அமைப்பு முதல் லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகரை குறிக்கும். அந்த லக்னம், லக்ன புள்ளி, லக்னாதிபதி, இந்த அமைப்புகள்ல அந்த முக்கியமான அமைப்புகள் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம நல்லா இருந்தாதான் நாம எதை சார்ந்து எந்த இடத்துக்கு போனாலும் சான்றோருக்கு சென்றமிடமெல்லாம் புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப நாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த லக்னாதிபதி வலுத்து இருந்தா மட்டும்தான் நீங்க எந்த இடத்துல கால் வச்சீங்கன்னாலும் அது ஜெயிக்க முடியும். லக்னாதிபதியே பல பலம் இழந்து பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோடு இருந்து ஓ அவர்களுடைய தசாபுத்தி காலங்கள் ஆகட்டும் அல்லது கோச்சார அமைப்புகள் ஆகட்டும், இது மாதிரி அவர்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கும் போது ஜாதகர் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. இப்ப அப்படிங்கிறப்ப ஜாதகம் வலுப்பெற வேண்டும். ஜாதகருடைய செயல்பாடுகள் அங்க அவருடைய தனம் தொழில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்தெந்த ஸ்தானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடமான தனஸ்தானம், லக்னத்துக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, வாக்கு கொடுத்துட்டேன் அது என் உயிரே போனாலும் நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த காலம். இன்னைக்கு என்ன பண்றாங்க, இப்போ ஒண்ணு சொல்றாங்க, அடுத்தது நானா சொன்னேன் அப்படிதான் சொல்லுவேன், ஆனா செய்ய முடியாது போ அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவர்களே மாத்தி மாத்தி, அதனாலதான் அன்னைக்கு எல்லாம் நிலையான செல்வம் உங்க கையில இருந்தது. ஆனா இன்னைக்கு நிலையான செல்வம் இல்லாததுக்கு காரணம் தன்னுடைய நடத்தை, நல்லொழுக்கம், நற்சொல், நற்செயல், இவை அனைத்துமே அதுக்கு காரணமா இருக்கு. அப்படிங்கிறப்ப ஒருவன் சரியான முறையில செல்வம் சேரணும் அப்படின்னா அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் வளையமாவும் இருக்கிறது யாரு? குடும்பம். குடும்பத்துல வந்து மன அமைதியும் ஒற்றுமையும் இருந்துச்சுன்னாதான் அவர்களுடைய மனம் என்ன ஆகும், அடுத்தது செல்வத்தை நோக்கி திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு அன்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் போயிட்டு செல்வத்தை சேர்த்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
வீட்டுல குடும்பத்துல நிம்மதி இல்லை அப்படிங்கும் போது எப்படி திரைக்கடல் ஓட முடியும்? ஐயோ பிரச்சனையே வேண்டாம், எங்கேயாவது போயிடலாம், எஸ்கேப் ஆயிடலாம்னு இன்னைக்கு எல்லா குடும்பங்கள்லையும் கல்யாணம் ஆன ஒவ்வொருத்தரும் ஒருமித்த தம்பதிகளா வாழ்வதே அரிது அரிது அரிதா இருக்குது. அப்படிங்கும்போது குடும்பத்துல எப்பயுமே ஒரு மகிழ்ச்சிகரமா இருக்கணும். கணவரோ மனைவியோ இருவரும் இன்னைக்கு பணி செய்யக்கூடிய வகையில தான் இன்னைக்கு இருக்கிறோம். வீட்டுக்குள்ள வரும்போது மகிழ்ச்சியை கொண்டு வாங்க. அங்க இருக்கிற டென்ஷனை ஆபீஸோடய விட்டுட்டு வந்துருங்க. இங்க வந்தவொடனே குடும்பத்துக்குள்ள குழந்தைங்களுக்காக உங்க நேரங்களை செலவிடும் போது உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சி மட்டும்தான் அங்க தங்கி இருக்கும். எப்படி ஒரு சுவற்றில் வீசப்பட்ட பந்து ரிப்பீட் ஆகி நமக்கே வருது இல்லைங்களா, அதே போல அந்த வீட்டுல நீங்க என்னத்தை கொடுக்குறீங்களோ, எதை நீங்க கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்படிங்கிறப்ப தனஸ்தானம் நல்லா இருக்கும் இல்லைங்களா. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இது வந்து நாம சேர்க்கிறது கிடையாது, ஓகேங்களா. முன் ஜென்மம், முன் ஜென்மத்தினுடைய நம்மளுடைய முன்னோர்களுடைய அவர்களுடைய ஆசையும் போன ஜென்மத்தில் நாம செஞ்ச நற்செயல்கள் புண்ணியங்களாக புண்ணிய செல்வங்களாக நமக்கு இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைக்குது, ஓகேங்களா. இது மாதிரி அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றக்கூடியது. எதன் மூலியமா லாபம் வரும்? ஒரு தொழில் செஞ்சு தொழில் மூலியமா வரக்கூடிய லாபம் அப்படிங்கறதான் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். இப்ப இது ரெண்டு பதினொன்னு அஞ்சு இந்த இடங்கள் வந்து நமக்கு வந்து வலுவா இருக்கணும். சுப கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கணும், சுப கிரகங்களுடைய பார்வை இருக்கணும். இப்படி இருந்தது அப்படின்னா அவர்கள் நிச்சயமாக செல்வந்தராக வாழக்கூடிய அமைப்பு அவர்களுடைய அமைப்பு இருக்கு. இப்ப இந்த இதுக்கு எந்த கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயா சொன்ன மாதிரி குருவுடைய அருள், குருவுடைய வழிகாட்டுதல் நமக்கு வேணும் இல்லைங்களா. குரு இல்லைன்னா நம்ம சரியான முறையில செயல்பட முடியாது, செல்ல முடியாது. அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம முதல் முதல்ல நமக்கு கல்விங்கிற அறிவு செல்வத்தை கொடுக்கறதே குரு தான். அந்த குரு நமக்கு வேணும். அந்த குரு. அடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனுடைய ஆஹ் வசதி வாய்ப்புகள், புதன் அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிற திறமை, இவை அனைத்தும் குரு சுக்கிரன் புதன் இவர்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை, இதுதான் வந்து என்ன பண்ணுது, செல்வ சேர்க்கைக்கு வழிவகையை உண்டு பண்ணுது, ஓகேங்களா. இந்த கிரகங்கள் மிக சிறப்பான முறையில இருந்தது அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை என்னைக்கும் எப்படி இருக்கும், சிறப்பா இருக்கும், செல்வ வளத்தோட இருப்பாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். இப்ப இந்த லாபஸ்தானத்துல வரக்கூடிய வருமானங்கள் என்ன பண்றோம்னா, நம்ம ஒரு சிலர் வந்து லாபம் மட்டுமே வைக்க மாட்டாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க, சைட்ல ஒரு அறக்கட்டளை அப்படிங்கறது ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பாங்க அவங்க கம்பெனி சார்பாவே. அதுல வருடத்துக்கு ஒரு முறையோ மாதம் மாதமோ என்ன பண்ணுவாங்கன்னா ஹெல்த் கேம்ப் பண்றது, அங்க அங்க ஒர்க் பண்ணக்கூடிய தொழிலாளர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்ப நலனுக்காக அஹ் கல்வி உதவித்தொகை, சாப்பாடு, துணிமணிகள், அப்புறம் அதை அதை தாண்டி இருக்கக்கூடிய செலவுகள், இது எல்லாமே ஒரு தர்மமா ஒரு அவர்களுக்கு வந்து ஒரு மனமகிழ்ச்சியை உண்டு பண்ற, அதாவது தன்னிட உழைக்கக்கூடிய தன்னிட்ட பணி செய்யக்கூடிய பணியாளர்களுடைய நலனை கருதி அந்த இடத்துல அவர்கள் செய்யக்கூடிய தானமும் தர்மமும் இவர்களுடைய குடும்பத்தை என்ன பண்ணுது, வாழ்வாங்கு வாழ வைக்குது. அந்த செல்வம் எப்பயுமே என்ன ஆகுது, இன்னொரு வழியில நீங்க ஒரு ரூபாய் இப்ப பத்து ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க, பத்து ரூபாயை நான் செலவு பண்ணுங்கன்னு சொல்லல, ஓகேங்களா? அதுல ஒரு பகுதியை வந்து நீங்க என்ன பண்ணணும், இது மாதிரி இருக்கக்கூடியதை தான தர்மங்களுக்கு செலவு பண்ணுனீங்க அப்படின்னா அது புண்ணிய கணக்கா உங்க அக்கௌண்ட்லயே உங்களுக்கு திரும்ப பன்மடங்கா பெருக வரும். ஓகேங்களா? இது மாதிரி இருக்கக்கூடியதுதான். இது மட்டும் இல்லாம கேந்திர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு நாலு ஏழு பத்து இந்த இடங்கள் அப்படின்னு சொல்றது வந்து விஷ்ணு ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். இந்த விஷ்ணு விஷ்ணு ஸ்தானம் வந்து முக்கியமான இடங்கள், இவைகளும் நமக்கு சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இப்ப சந்திரனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறாங்கன்னா சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மனம், சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து ஆடம்பரத்தை உருவாக்கக்கூடியவர். இந்த இரு கிரகங்களும் சேர்ந்து வலுப்பெற்று இருந்தது அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில என்னது, செல்வ செழிப்புக்கு குறை இருக்காது. ஆஹ் இது இது மாதிரியான ஒரு அமைப்பு. இது மட்டும் இல்லை, இன்னொன்னு பாத்தீங்கன்னா குரு குரு ஒரு குருவோட இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, திடீர் அதிர்ஷ்டம், ஞானம், இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். இந்த குரு பகவானுடைய பார்வையோ சேர்க்கையோ இருந்தது அப்படின்னா அவர்கள் நிலையான செல்வ வளத்தை பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க அப்படிங்கிறது. இப்ப இந்த சிவலிங்க யோகம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. சிவலிங்க யோகம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானாகிய குரு பகவான் மற்றும் சூரியன் இவர்களுடைய சேர்க்கை வந்து சிவலிங்க யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு மற்றும் சனிய சூரிய பகவானுடைய சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருந்தது அப்படின்னா இது சிவலிங்க யோகத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஒரு ஜாதக அமைப்புல நல்லா இருந்தது அப்படின்னா செல்வ செழிப்போட நல்ல சமூகத்துல நல்ல அந்தஸ்து பேரும் புகழோட வாழக்கூடிய அமைப்பு உருவாக்கி கொடுக்கும். ஒரு ஊர்ல அவரை பேரை கேட்டாவே எந்திரிச்சு நின்னு பதில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு, ஏன்னா சூரியன் அப்படின்னா அதிகாரம், ஒரு கௌரவம், உயர்ந்த பதவிகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். குரு நம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவர். இவர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ அமையும் போது அவர்கள் என்ன ஆவாங்க, அந்த ஜாதகர் மிக சிறப்பான ஒரு நல்ல அந்தஸ்துள்ள குடும்பத்துல பிறக்கக்கூடியது மட்டுமல்லாம அவர்கள் குடும்பமே மற்றவர்களால் மதிக்கக்கூடிய குடும்பமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது. அது மட்டும் இல்ல, கிரகங்கள் வந்து இந்த கிரக சேர்க்கை நல்லா இருக்குது அப்படின்றதாலும் இது வந்து என்னன்னா ஆஹ் இன்னொன்னு திடீர் அதிர்ஷ்டம் வருது. நல்லா இருந்துட்டு இருக்கிறோம், திடீர்னு ஏதாவது ஒண்ணு நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்பாங்க. அந்த திடீர் அதிர்ஷ்டம் யாரோ எழுதி வச்ச உயில் நமக்கு திடீர்னு நமக்கு கிடைக்க நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அது மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் எட்டாம் இடத்தினுடைய பலன் தான் நமக்கு அது, சரிங்களா?
அவர்கள் நம்ம பா அவருக்கு ஒரு ஆறுதலா நாலு வார்த்தைகள் சொல்லியிருப்போம். அவர்களை வந்து நம்ம ஏதோ ஒரு விதத்துல பராமரிப்பு பண்ணியிருப்போம். இது மாதிரி செஞ்சதன் மூலியமா என்ன ஆகும், நமக்கு அஹ் திடீர் அஹ் ஒரு சொத்து, ஒரு பணவரவு, எதிர்பார்க்காத ஒரு இதை வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடியது இந்த எட்டாம் இடம். இது மாதிரி நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த பணபரஸ்தானம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இந்த இடங்கள் மூலியமா நடக்கக்கூடிய, அதாவது ஒரு ஜாதகருக்கு வந்து இந்த ஸ்தானங்கள் திசையோ புத்தியோ நடக்கும் போது கண்டிப்பாக அவர் செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத அமைப்புகள் இருக்கு. இதனோட நம்ம கோச்சாரத்துல நடக்க நடக்கும் போதும் அந்த கிரக சேர்க்கை இணைவுகள் வந்து அது மேல் போகும் போதும் நமக்கு அந்த தனவரவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்ப வந்து இந்த தன வரவுகள், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேங்க, தொழில் ஆரம்பிக்கிறப்ப எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நல்ல சிறப்பா தொழில் நல்லா நடத்தணும், அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டோம்னா, நீங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துடைய தாராபலனை நீங்க முதல்ல பார்க்கணும். உங்களுக்கு யோகமுள்ள நட்சத்திரம் எதுன்னு பார்க்கணும். உங்களுக்கு யோகமுள்ள கிரக அமைப்புகள் எதுன்னு பார்க்கணும். இப்படி பார்த்து அந்த நல்ல முகூர்த்த, சாதாரணமா முகூர்த்தம் காலண்டர்ல போட்டிருக்கிறத பார்த்து நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு அது யோகமா அப்படிங்கிறத நம்ம அதை பார்த்து அந்த நாளில நாம என்ன பண்றோம், ஒரு தொழிலோ அல்லது ஒரு ஸ்தாபனமோ இல்ல சின்ன ஒரு லெவல் ஏதோ ஒரு கடையோ ஒண்ணு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, அந்த கடை ஆரம்பிக்கும் போது நீங்க ஒரு சிலர் சிம்பிளான முறையில வைப்பாங்க, தேங்காய் பழம் உடைச்சு மட்டும் சாமி கும்பிடுவாங்க, ஒரு சிலர் யாக வளர்த்தி செய்வாங்க. நீங்க உங்களால முடிஞ்சது என்ன பண்ணணும் அப்படின்னா, லக்ஷ்மி பூஜை அன்னைக்கு நீங்க செய்யுங்க. அதுல லக்ஷ்மி பூஜையிலேயே ரொம்ப சிறப்பானது என்னன்னா ஆஹ் தாமரை மலர். தாமரை மலர் நூத்தி எட்டோ அல்லது ஆயிரத்தி எட்டோ உங்களோட வசதி வாய்ப்புக்கு ஏற்றார் போல நீங்க வந்து அந்த மலர்களை வச்சு நீங்க அந்த பூஜையை செய்யுங்க. யோ ஹோமம் பண்ணாலும் சரி அல்லது பூஜைகள் பண்ணாலும் சரி, அது மாதிரி செய்யும் போது உங் நீங்க தொட்ட காரியங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான முறையில சக்சஸா நல்லா வளரும். சரிங்களா? அது அது மட்டும் இல்லாம இது ஒரு சின்ன ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் வெள்ளிக்க வளர்பிறையில வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதுக்கு முத நாள் வியாழக்கிழமையே என்ன பண்ணணும்னா, வெள்ளை மொச்சை இருக்குது இல்லைங்களா, மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மொச்சைய வே ஆஹ் நல்லா ஊற வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில அதை நல்லா அவிச்சிருங்க, நல்லா வேக வச்சிருங்க. வேக வச்சுட்டு அதை நல்லா மசிச்சுற மாதிரி நல்லா இது பண்ணோம்னா ஆஹ் அதாவது நல்லா வெந்துருச்சுன்னு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கிற அமைப்புகள்ல கொண்டு வந்துட்டு நல்லா ஆஹ் உருண்டை உருண்டையா சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கோங்க. இது சுக்கிர ஓரையில ஓகேங்களா? சுக்கிர ஓரையில நீங்க உங்க அருகில் இருக்கக்கூடிய ஆறு, குளம், ஏரி, கடல் இந்த இடங்கள்ல போயிட்டு நீங்க மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லி நீங்க அந்த உருண்டைகளை வந்து மீன்களுக்கு போட்டுட்டு வாங்க. தொடர்ந்து ஆறு மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க செய்யுங்க. செய்யும் போதே அன்னைக்கு இருந்த பொருளாதார நிலையும் ஆறு மாசம் கழிச்சு இருக்கக்கூடிய பொருளாதார நிலையும் எப்படி இருக்குதுன்னு நீங்க கண்கூடா கா பாப்பீங்க. இது அனுபவ ரீதியான ஒரு உண்மை. நீங்க உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல இது சம்பந்தப்பட்ட தகவல்களை நீங்க தெரிவிங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளம் பெருகி மகாலட்சுமியுடைய அருள் பெற்று நீங்க சிறப்பான முறையில வாழ்வ வாழ்வதற்கு இந்த Rajanilai டிவியின் மூலியமா தினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்களை எங்களுடைய ஜோதிட சகோதர சகோதரிகள் உங்களுக்கு வழங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. செல்வ செழிப்போடு வாழ, செல்வங்கிறது பணம் மட்டும் கிடையாது, அறிவு செல்வம், குழந்தை செல்வம்னு எல்லா பதினாறு செல்வங்கள் இருக்கு. அந்த பதினாறு செல்வங்களும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
செல்வந்தராக ஜாதகருடைய அமைப்பு, தான் எப்படி எந்தெந்த விதமெல்லாம் செய்து தான் செல்வந்தரானார், கோடீஸ்வரியானார் அப்படிங்கிற விளக்கத்தை தன்னில விளக்கமா வந்து சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. அவ்வளவு ஒரு தெளிவான ஒரு திடமான ஒரு விஷயம், இப்படித்தான் பண்ணனா பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த செல்வந்தனாகங்கிற இடத்துக்கு பரிகாரங்களும் விட கட்டம் சரியாகவே இருக்க வேண்டும். கட்டம் வந்து சரியா இருந்தா தான் அவனுக்கு பணம் வரும். அப்ப கட்டம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. உதாரணம், ஒருத்தன் வீடு கட்டணும்னு வச்சுக்கங்களேன், ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு பணவரஸ்தானம். பணவரஸ்தானத்துல நாலு குடையும் போய் உட்கார்ந்தான்னா வீடு கட்டிடுவான். அப்ப அப்ப என்ன வேணும்? பேஸ் பணம் வேணும். அப்போ மிக அற்புதமான பதிவு, சிறந்த பதிவு. ரொம்ப நம்ம Rajanilai TV நேயர்களுக்காக சிரமப்பட்டெல்லாம் பதிவு பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க போல இருக்குது. ரொம்ப சந்தோஷப்படுகிறேன், பெருமைப்படுகிறேன். எனது இந்த ஐந்தாவது கருத்தரங்களை வந்து பஞ்சபூதங்கள் துணையுடைய நீங்கள் கொடுத்த பதிவானது இங்க இருக்கிற நேயர்கள் அனைவருக்குமே, அது மட்டும் இல்லை, இங்க நாங்க உள்ள இருக்கிற இந்த இதுல இருக்கிற நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய Rajanilai டிவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள பதிவு செய்தீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியுமே.
நன்றி.